உண்மையாக அல்லது மெய்யாகவே அவரை அறிந்து கொள்ள நாம் முயற்சிக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிற காரியம். இல்லைன்னா கிறிஸ்தவனை பார்த்து, அல்லது இந்த நாளில பேசுகிறது கிறிஸ்தவனை பார்த்து, அந்த நாளில் அவர் பேசினது தன்னுடைய ஜனமாக்கி இஸ்ரவேலை பார்த்து. இஸ்ரவேல் ஜனம் அவருடைய சொந்த ஜனம், அவர்களை பார்த்து நீ கர்த்தரை அறிந்து கொள்ளுவாய் அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு இதனுடைய அர்த்தமே விளங்காது. ஏன்னா அவர்கள் ஆராதிக்கிற ஒரு தேவனை குறித்து அவர் சொல்றார், நீ என்னை அறிந்து கொள்ளுவ அப்படின்னு சொன்னா வேடிக்கையால இருக்கு இல்லையா? எப்படி ஒரு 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 புருஷ மனைவிட்ட போய் நீ என்னை அறிந்து கொள்ளுவ அப்படின்னு சொன்னா இவன் லூசா அப்படிதான் கேட்பா. பாதி நல்லா வளர்ந்த பிள்ளைகிட்ட போய் அப்பா வந்து நீ என்ன நல்லா அறிந்து கொள்ளுவ அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அப்ப சொந்த ஜனத்திடத்துல ஆண்டவர் பேசுறார் அப்படின்னா அவர்கள் சரியாய் அவரை அறிந்து கொள்ளலை என்று சொல்லி அர்த்தம். ஏனால் அவர் தேவனாகிய கர்த்தராய் இருக்கிறார். அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவருடைய வார்த்தைகள் என்ன என்று சொல்லி பார்க்கணும், அவர் யார் என்று சொல்ல. அப்ப நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வாழ்நாள் முழுவதுமே பாத்தீங்கன்னா நீங்க இதை ஆராய்ந்து பார்த்தாலும் ஒரு அளவுக்கு தான் நீங்க என்ன பண்ண முடியும், அவரை புரிந்து கொள்ள முடியும். என்னோட சபையில எப்ப பார்த்தா நம்ம சபையில இதுதான் பேச போறேன் என்ன நானு, இதுதான் ஆண்டவரை குறித்து, கர்த்தரை குறித்து, கர்த்தரை குறித்து நீங்க அறிந்து கொள்வதற்கு அவ்வளவு காரியங்கள் வந்து காணப்படுது. அப்ப பிரசங்க சபையில அறிந்து கொள்றது பாத்தீங்கன்னா அவர்தான் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நீங்க ஆண்டவர் நூறு வயசு உங்களை வச்சிருந்தா கூட நீங்க அவரை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அவரோட ஐக்கியப்பட ஐக்கியப்பட இந்த உலகத்துல இருக்கும்போது கொஞ்சம் தான் என்ன பண்ணுவீங்க, அவரை உண்மையிலேயே சொல்றேன் உங்களை கொஞ்சம் தான் அறிந்து கொள்ள முடியும். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரத்துல ரெண்டாவது வருஷத்துல எப்படி ஆயிடுச்சு சொல்றாரு யோவான், என்னன்னா நாம தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம், ஆனால் இனி எப்படி இருப்போம்னு தெரியாது. அவ்வளவு பெரிய வேதத்துல பாத்தீங்கன்னா சில புத்தகங்களை எழுதின யோவான், வெளிப்படுத்தின விசேஷம் ஆச்சரியமான புத்தகம், அவ்வளவு வெளிப்பாடு கிடைத்த அந்த யோவானுக்கு தெரியல நாம இனி எப்படி இருப்போம்ட்டு. அப்ப இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம், வரும் பொழுது அவன் சொல்றான் அவருக்கு ஒப்பாய் நாம இருப்போம். அப்ப எவ்வளவு காரியங்கள் அறிந்து கொள்ள முடியும் நீங்க அவரிடத்துல பூமியில இருக்கும் பொழுது அவரிடத்துல நெருங்க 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 பாத்தீங்கன்னா ஐக்கியப்பட ஐக்கியப்பட பல காரியங்களை நீங்கள் அவரை குறித்து அறிந்து கொள்வீர்கள். ஏன் என்று சொன்னால் அவர் நம்மை போல ஒரு சாதாரண மனுஷன் அல்ல. நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, மனுஷனாய் வெளிப்பட்டார், ஆனால் ஒரு சாதாரண மனுஷன் அல்ல. ஒரு சாதாரண மனுஷனா நீங்க அறிந்து கொள்ள முடியும். அவன் அந்த சாதாரண மனுஷனை குறித்து பல காரியங்களை பேச முடியும், பல காரியங்களை எழுத முடியும். ஆனால் இவரோ தேவனாகிய கர்த்தர், கொஞ்சம் காரியத்தை தான் பரலோகத்தை குறித்து நமக்கு வெளிப்படுத்தியிருக்கார். அதுவே பாத்தீங்கன்னா நமக்கு மிகவும் கடினமா இருக்குது. பேச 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 பாத்தீங்கன்னா அப்படி நீண்டு கொண்டே போகிறது. அப்ப இந்த நாளில இதுதான் நமக்கு முக்கியம். உண்மையாய் அவர் யார் என்று சொல்லி அறிந்து கொள்ளுகிற விருப்பம் நமக்குள்ளாக வர வேண்டும். பாத்தீங்கன்னா ஒரு பர்சனல் அக்னாலேஜ்மெண்ட், நான் இவரை அறிந்து கொண்டேன், மெய்யா இவர் யாருன்னு எனக்கு அறிந்து கொண்டேன் என்று சொல்லி வரும் பொழுதுதான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜெபத்துல அது பிரதிபலிக்கும், உங்களுடைய வாழ்க்கையில பிரதிபலிக்கும், உங்களுடைய ஆராதனையில பிரதிபலிக்கும், உங்களுடைய நம்பிக்கையில இது பிரதிபலிக்கும். என்ன என்ன அர்த்தம்? உண்மையிலே நான் அவர் யார் என்று சொல்லி அக்னாலேஜ் பண்ணும் பொழுதுதான் என்னுடைய ஜெபம் வந்து மாறும், என்னுடைய ஆராதனை. ஏன் ஜெபம் வந்து பாத்தீங்கன்னா அவரிடத்துல தான் நம்ம என்ன பண்றோம், ஜெபம் பண்ணுகிறோம். அவர் தான் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார், அதற்கு அவர் தான் பதில் கொடுக்கிறார். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆராதனைனா தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கு தான் நம்ம என்ன பண்றோம், ஆராதனை. இவருக்கு Christ வுக்கு ஆராதனை பண்றதா, பரிசுத்தாவிக்கு ஆராதனை பண்றதா, பிதாவுக்கு ஆராதனை பண்றதா அப்படின்ட்டு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா ஆராதனை நேரம் முடிஞ்சு அடுத்தது செய்தி வேலை வந்துரும். புரியுதா உங்களுக்கு? நீங்க அவரை மூணு பேரா பிரிச்சீங்க, ரெண்டு பேரா பிரிச்சீங்கனால ஆல்ரெடி ரெண்டு விக்கிரகத்தை மூணு விக்கிரகத்தை வச்சிருக்கிறீங்க என்று சொல்லி அர்த்தமா மாறி பாருங்க எவ்வளவு குழப்பத்தை உள்ளுக்குள்ளார சத்துரு கொண்டு வந்திருக்கான். அப்ப பர்சனல் அக்னாலேஜ்மெண்ட்னா என்ன? ஒவ்வொரு ஆத்துமாவும் அறிந்து கொள்ளணும். போன வாரம் சொல்லியிருந்தேன், என்னுடைய மணவாளன் இவர்தான், இந்த இயேசு தான் என்னுடைய ஆத்மாவை நேசிக்கிற சிருஷ்டித்த மணவாளன் என்று சொல்லி அந்த உவமையின் கருத்தை நீங்க புரிந்து கொள்ளணும். அது மிக மிக முக்கியம். இயேசுக்கு சொல்லி கொடுத்தாரு, நீங்க தேவனுடைய சமூகத்துக்கு இருக்கும்போது அவரை எப்படி நீங்க கூப்பிடணும்? பிதாவேன்னு கூப்பிடணும், அவரை அப்பான்னு சொல்லி கூப்பிடணும். அப்ப அந்த ஒரு உறவுக்குள்ளாக உங்களை கொண்டு வர அவர் விரும்புகிறார். அன்னைக்கும் அநேகருக்கு ஜெபம் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னா அவர் அப்பான்னு கூப்பிடுறதுக்கு பயமா இருக்கு, அல்லது பிதாவேன்னு சொல்றதுக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பயமா இருக்கு. ஏன்னா வேற ஒருத்தரா நம்ம அவரை பார்க்கிறோம், அல்லது அவர் நம்ம தண்டித்து விடுவாரோ என்று சொல்லி நம்ம கலங்குகிறோம், அல்லது இப்ப மன்னிப்பு கேட்டுட்டு தான் இது பண்ணணுமா, இப்படி எல்லாம் நம்ம யோசித்துக் கொண்டிருக்கிறோம். பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, தேவனை பிதாவாக, அவர் நம்முடைய தகப்பனாக, அதாவது நம்மளை சிருஷ்டித்தவராக பார்க்க பழகணும். அதுக்கு என்ன வேணும்? முதலாவது ஒரு நம்பிக்கை வேணும் நமக்குள்ளாக. நம்மளை சிருஷ்டித்தவர் அவர் என்ன அப்பான்னு கூப்பிட சொல்றாரு, நம்முடைய தேவன் வந்து அப்பான்னு கூப்பிட சொல்றாரு அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்குள்ள வந்தாதான் உங்களுடைய வாயில இருந்து ஒரு தைரியமான வார்த்தை என்ன பண்ணும்? என்னுடைய நேசிக்கிற பிதாவே, என்னுடைய தகப்பனே, என் அப்பா, என்னை சிருஷ்டிக்கிறே என்று சொல்லி என்ன பண்ண முடியும்? கூப்பிட முடியும்.